அனைவருக்கும் வணக்கம். 50 ஆண்டுகள் வாடகை வீட்டில் வசிப்போர், அதாவது வாடகை வீட்டில் வசிப்போர், குடியிருப்போர் 50 ஆண்டுகள் வசித்தாலும் வாடகை வீட்டில் அந்த வீட்டை உரிமை கொண்டாட முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட், மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. அதாவது வாடகைக்கு இருப்போர் அந்த வாடகை வீட்டை சொந்தம் கொண்டாடுவதை தடுக்கும் வகையில் சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அதிலும் மிக முக்கியமாக ஒருவர் வாடகை வீட்டில் 5 ஆண்டுகள் வசித்தாலும் சரி, 50 ஆண்டுகள் குடியிருந்தாலும் சரி, அந்த வீட்டை ஒருபோதும் உரிமை கோர முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த சுப்ரீம் கோர்ட்டோட கேஸோட மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, அட்வர்ஸ் பொசஷன், எதிரிடை அனுபவ பாத்தியம் வந்து கேட்டிருக்காங்க. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த முக்கியமான அம்சம், இந்த எதிரிடை அனுபவ பாத்தியம் என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்ல அப்படின்னா, ஒரு வீட்டில் உரிமையாளர், அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ஓனரோட அனுமதியோடு வாடகைக்கு இருப்போர், அந்த அங்கே இருக்கிறாங்கள உரிமையாளரோட அனுமதியோட வாடகைக்கு இருக்கிறாங்கள, அவங்க வந்து அட்வர்ஸ் பொசஷன், எதிரிடை அனுபவ பாத்தியத்தை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவுபடுத்தியிருக்காங்க. சரி, இது என்ன கேஸ், என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இது என்ன கேஸ் அப்படின்னா, ஜோதி சர்மா விசஸ் விஷ்ணு கோயல் அப்படிங்கிற கேஸ், சுப்ரீம் கோர்ட்டோட கேஸ். இதுல ஜோதி சர்மா என்ற வீட்டின் உரிமையாளர் தனது வீட்டில் 30 ஆண்டுகளாக வசித்து வரும் விஷ்ணு கோயலுக்கு எதிராக கேஸ் போட்டிருக்கார். இப்போ இதுல முக்கியமான அம்சம் என்ன சொல்றாங்க, என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தனது வீட்டில் 30 ஆண்டுகளாக வசித்து வரும், வாடகைக்கு வசித்து வரும் விஷ்ணு கோயல் வந்து தற்போது அந்த வீட்டை சொந்தம் கொண்டாடுவதாகவும் சொந்தம் கொண்டாடி இருக்காரு. அதனால தனது வீட்டிலிருந்து அவரை வாடகைக்கு இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு கோயலை தனது வீட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என, வெளியேற்ற உத்தரவிட வேண்டும் என சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு ஜோதி சர்மா. இப்போ சுப்ரீம் கோர்ட் கேஸ் நடக்கும்போது எதிர்தரப்பு, அதாவது வாடகைக்கு இருந்தார்ல விஷ்ணு கோயல், அவரு தன்னுடைய வாதத்தை எடுத்து வைக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, 1980 முதல் அந்த வீட்டில் அவர் வந்து வாடகைக்கு இருப்பதாகவும், தான் வாடகை செலுத்தியதை நிறுத்திய பிறகும் தன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த வீட்டினுடைய உரிமையாளர், அதாவது ஜோதி சர்மா வந்து எடுக்கவில்லை எனவும், ஆகையால் அட்வர்ஸ் பொசஷன் விதியின் கீழ், அதாவது எதிரிடை அனுபவ பாத்தியம் அந்த விதியின் கீழ் அந்த வாடகைக்கு இருக்கார்ல அந்த வீடு தனக்கே சொந்தம் என தனது வாதத்தை எடுத்து வைக்கிறாரு இந்த கேஸ் நடக்கும்போது சுப்ரீம் கோர்ட்ல.
அதாவது லிமிட்டேஷன் ஆக்ட் 1963இன் கீழ் 12 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக, அதாவது தொடர்ந்து மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் வெளிப்படையாக உரிமையாளரோட அனுமதியின்றி ஒரு இடத்தில் ஒருத்தர் வசித்து வர்றாரு, அதாவது ஆக்கிரமிச்சு இருக்காரு. உரிமையாளர் வந்து அவரை வெளியேற்ற எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர் தொடர்ச்சியாக 12 ஆண்டுகள் உரிமையாளரோட அனுமதியின்றி வெளிப்படையாக ஒரு இடத்துல இருக்காரு, ஆக்கிரமிச்சிருக்காரு அப்படின்னா அவர் அந்த இடத்தை சொந்தம் கொண்டாட முடியும். அட்வர்ஸ் பொசஷன், எதிரடி அனுபவ பாத்தியத்தின் கீழ். ஸோ இதை சுட்டிக்காட்டி தான் விஷ்ணு கோயல் வந்து தனது வாதத்தை எடுத்து வச்சிருக்காரு. ஸோ ஜோதி சர்மா பக்கம் என்ன சொல்றாங்க, வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்ல அப்படின்னா, தனது அனுமதியுடனே விஷ்ணு கோயல் அந்த இடத்தில் வாடகைக்கு குடியிருந்ததாகவும், அது மட்டுமல்லாம தொடக்கம் முதலே அவர் வந்து வாடகை கொடுத்து வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ தனது அனுமதியுடன் அவர் வந்து தன்னுடைய வீட்டில் அந்த விஷ்ணு கோயல் வந்து என்னுடைய அனுமதியோட விஷ்ணு கோயல் வந்து எனது வீட்டில் வாடகைக்கு தான் குடியிருந்தார், என்னோட அனுமதியோட தான் இருந்தார். அதனால அட்வர்ஸ் பொசிஷன், எதிரிடை அனுபவ பாத்தியத்தின் கீழ் அவர் உரிமையாளராக முடியாது, உரிமை கோர முடியாது அப்படிங்கிற பாயிண்டை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து வீட்டின் உரிமையாளருக்கு ஆதரவாக உரிமையாளர் பக்கம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் மிக முக்கியமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாடகை என்பது சட்ட உறவு என்று சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வீட்டின் உரிமையாளரின் அனுமதியோடு ஒருவர் வந்து ஒரு வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கும் போது அந்த வாடகைக்கு இருக்கார்ல, அவர் வந்து அட்வர்ஸ் பொசஷன், எதிரடி அனுபவ பாத்தியத்தை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவர் நீண்ட காலமாக ஒரு வீட்டில் குடியிருக்கும் போது வாடகைக்கு ஒருவர் நீண்ட காலமாக ஒரு வீட்டில் வாடகைக்கு குடியிருப்பதால் மட்டுமே அவர் வந்து குடியிருக்காரு, வசிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து அந்த வீட்டின் உரிமையாளர் ஆக முடியாது, உரிமை கோர முடியாது அப்படிங்கிற பாயிண்டை சுப்ரீம் கோர்ட் எடுத்து வச்சிருக்காங்க. இது வந்து வாடகை வீடு தொடர்பான ஒரு மிக முக்கியமான தீர்ப்பாக இந்த தீர்ப்பை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஃபியூச்சரில் எதிர்வரும் காலங்களில் வாடகை வீடு தொடர்பான தவறான வழக்குகளை தடுப்பதற்கு உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.